இந்த செருப்புக்கும் பணத்துக்கும் நம்ம நம்ம சமூகத்தில் கொடுக்குற மரியாதை என்ன இருக்குது ஏழு ரூபா ரூபா செருப்பு நம்ம கூட வாசலை கட்டி வச்சுருவோம் பத்து ரூபா குங்குமம் தலை வரைக்கும் ஆயிரம் ரூபாய் செருப்பு வாச்சல் வரைக்கும் நம்மளை கட்டிக்காத்தவன் நம்மளை சுற்று சேர்த்து வச்சவன் நம்மளுக்கு உயிர் உயிராக தூக்கி சமந்தவனாக இருந்தாலும் எட்டு மணி நேரத்துக்கு மேலே நம்ம வச்சுக்கிறோமா டேரெக்ட் லாஸ்டாண்டு வந்துட்டு சார் அந்த ரூமில் இல்லை சார்மா அப்படியா இந்த லேடிஸ்க்கெல்லாம் ஒரு ரூம் போட்டிருக்கேன் அங்கே இருக்காரு பாருங்கள் பக்கத்துலேயே போய் உண்மையிலே அந்த தான் சார் உட்காந்துருக்காரு அப்படின்னா ஏன் சார் அங்கே போய் யாரு இல்லை சார் இந்த ஏசி நல்லா இருக்கு அப்படின்னா நல்லா இருக்கீங்களா செருப்புகள் ஜாக்கிரதை ஸோ சி ஃபைவ்ல ஐலிக்கு அப்புறம் நான் இது பண்ணுறேன் இது பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த சிஃபை கவுசில் சாருக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் ஃபஸ்ட்டு அந்த பயங்கர மலை இப்போ வருமா அப்போ வருமா கீழே எடுக்க சுழற்சி மேலே எடுக்க சுழற்சி ஏழு நாள் மலை ஆறு நாள் மலை பார்த்துருங்க வெளியே போகாதீங்க மேம்பாலத்தில் கார்ன்னு பாட்டிங்க காரை கீழேனு பாட்டாதீங்க வெளியூர் அங்கே இருங்க அது அரிசி படம் வாங்கி வச்சுருங்க பால் பாய்ட்டு ஏழு வாங்கி வச்சுக்கோங்க பதினாள் வாங்கி வைக்காதீங்கெல்லாம் ஒரு இடத்துல ஒரு நாலு மாதத்துக்குள்ளே பேசியிருந்தாங்கல்ல அப்போ படம் பண்ணலாம்னு ஒரு ஃபோன் இப்போ ராஜா மகாராஜா அவர் எனக்கு ஃபோன் பண்ணி ஆனால் இந்த மாதிரி சீஃபயில் ஒன்று பண்ணலாம் மழை பெய்யுது பரவாயில்லன்னே இல்லை பால் பாயிட்டு ஆறு வாங்கினேன் அண்ணே வாங்கினே போகலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இருந்து அன்னைக்கு எழுச்சி ஒரு நம்ம ராஜேஷ் சாரும் வீட்டுக்கு வந்து பண்ணலாம் அப்படின்னா சரி பண்ணலாம் அப்படின்னா சரி பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அந்த ரைட்டர்கிட்ட பேசிகிட்டு இருங்கண்ணே வந்து ரெண்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு ராஜேஷ் போயிட்டார் இப்போ இன்னும் பயங்கர ஃபாஸ்ட்டான கதையாக இருக்கேன் அப்படின்னு நினச்சேன் தான் நான் நாலு போலீஸ் நல்லா இருந்த ஒரு பண்ணேன் அப்புறம் ஃபஸ்ட்டு இந்த தயாரிப்பாளர் நம்ம தயாரிப்பாளர் எஸ்எஸ் குரூப் சிங்கர் அவன் சாருக்கு இன்னும் கொஞ்சம் சரியாக பேச தெரியல என்ன பேச தெரியலன்னா டக்குன்னு போனோம் ஒரு மூணு மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படி ஒன்றும் சாரம் இல்லாமல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படி பேசக்கூடாது சார் நாங்கள் இந்த கதையை நாங்கள் சிங்கப்பூரில் இருக்கையில் கொஞ்சம் டிசைட் பண்ணோம் அப்புறம் இங்கே வந்து அப்புறம் எல்லா ஆர்டிஸ்டையும் நாங்கள் ஃபார்ம் பண்ணவங்களையும் எங்களுக்கு ஏழு மாதம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் ஷூட்டிங் நாங்கள் ரெடி பண்ண எல்லாம் பதினாறு கேரம் அப்படியெல்லாம் நிற்கிறதுக்கு இடமே இல்லை ஹீரோயினுக்கெல்லாம் மேக்கப் போட்டு வரையில் மூன்றரை மணி நேரம் ஆகும் சார் மதியானம் ரெண்டு ஷார்ட்டு தான் எடுக்க எடுக்க முடியும் அதுக்கப்புறம் நாங்கள் செலக்ட் பண்ண கேமரா பாம்பேயில் இருந்துச்சு சார் அதை மூணு பேட்டா கொடுத்து இங்கே வரையில் எங்களுக்கு ஆறு பேட்டா கொடுத்தா சார் ஒரு ஷார்ட்டை எடுக்க முடியும் அப்படி பேசினா தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் கூப்பிட்டவுன்னே காலையிலேயே ஏழரை மணிக்கு பொங்கலுக்குன்னு உட்காந்துருமாயே சார் அப்படிலாம் சொல்லிடாதே அது கொஞ்சம் நல்லாயிருக்கு இல்லை நம்ம சொன்னால் எப்படி வேலையு ஏறும்னுட்டு ஆனால் சொல்லுங்கள் முதல் ஒரு ரெக்கார்டு போட்டு அனுப்பிச்சி விட்ருவேன் சார் பேசிக்கிட்டே இருங்க சார் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு அப்போ ஏதாவது வேலை பார்த்துட்டு போகலாம் என்ன கங்கா ரெடியாக இருந்தேன் இருங்கண்ணே உங்களை அழகாக்கிறதுக்கு தானே நாங்கள் எல்லா வேலையும் பார்க்குறோம் நீ அந்த விஷயத்தில் தோற்று போவா சத்தியமாக என்னெல்லாம் அழகாக்கவே முடியாது அப்படின்னா இந்த படத்தில் நம்ம ராஜேஷ் சூசை சொல்லும்போது அண்ணே தங்காதான் கேமராமேன் அப்படிங்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் தங்கா நீ எப்படியா கேமராமேன் ஆயிடணும் ஆயிடணும் ஆகணும்னு நான் மல்ல பல செட்டில் சொல்லும்போது இங்கே தங்கா வந்து கேமராமேன் ஆகிட்டான் அப்படிங்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் ஒரு இன்னும் உயரங்கள் இருக்குது நீ வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை அடுத்து ஹீரோ அப்பாவும் பையன் அப்பா பையன் அப்பா பையன் அப்பா பையன் ராஜேஷ் சொல்லிகிட்டே இருந்தாப்புல என்ன அப்பா பையன் பையன் யார்யா அப்படின்னு விவேக்கம் கொண்டு வந்து காமிச்சாங்க சத்தியம் சொல்லியா இப்படியெல்லாம் என்ன கலராக போகிறது பிள்ள வரக்குவேன் என்ன கலராக இருக்கேன் இப்போ பக்கத்தில் ஒரு கம்பி இருக்கும் அந்த கம்பி பக்கத்தில் ஒரு சின்ன வயசில் ஒரு சின்ன வயசில் இல்லை காலேஜ் படிக்கும்போது ஒரு பிள்ளையை லவ் பண்ணேன் கவிதாட்டை கேட்டுக்கிட்டேன் இன்னுமா இன்னும் நிறையா இருக்கும் ஒரு பிள்ளையை லவ் பண்ணேன் அந்த பிள்ளை சுவத்த பிள்ளை அந்த கம்பியை பிடிச்சி அப்படி நின்றுச்சு நானும் பின்னாடி போய் அந்த பிள்ளை கம்பியை பிடிச்சி அந்த பின்னாடி அப்படி நின்றுக்கிட்டே இருந்தேன் சாங்கு ஓவர்லாப்பு வளையூர் சைக்கலர்கள் அதுலானு கவிதைகள் படிக்கிறதுக்குள்ள அப்படியே போயிட்டே இருந்தோம் அந்த பிள்ளை அந்த பிள்ளை கையை பார்த்து என் கையை பார்த்துச்சு உடனே எதுக்கு அந்த பிள்ளை கையை பார்த்து என் கையை பார்த்துருந்துச்சு அந்த பிள்ளை கை சக்கச்சவே இருந்துச்சு என் கையில என் கையை கணக்கரே இருந்துச்சு அப்போ கையை விட்டுட்டு பேக்கு சீட்டு வழியாக ஏறி இறங்கி ஓடணும்னு தான் புரியுது இவ்வளோ ஒரு கலரான பிள்ளையை போய் நம்ம போய் லவ் போல்றோன்னு வரட்ட முடியுமா இல்லை போய் அந்த பிள்ளையை போய் கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு அது மாதிரி எனக்கு விவேக் வந்து செவத்த பிள்ளை சரி அதுக்கப்புறம் என்னென்னா இந்த சீரியல்ஸ் சீரியல்ஸு இதில் எல்லாம் நடித்தவங்க எப்படி எப்படி பண்ணுவாங்க இதில் எப்படி இருக்கும் கரெக்டாக இருக்குமா அப்படி இப்படிங்கிறதெல்லாம் எனக்கு மனசுக்குள்ள ஓடும் ஆனால் சூப்பராக பண்ணார் ஒரு நாள் சொன்னார் சொல்லும்போது இல்லை உண்மையிலே நான் அப்பா பிள்ள அந்த பாண்டிங் நல்லாயிருக்கு சூப்பராக இருக்குது எனக்கே ரொம்ப ஹாப்பி அப்படின்னேன் அப்படின்னு அன்றைக்கி நைட் சொன்னார் மன்னால் காலையில் கேட்டேன் நீங்கள் சொன்னது இன்னொரு தடவை சொல்லுங்கன்னு நான் இப்போ சொன்னேன் நான் ஏன்னா முதல்ல நைட்டு அவர் இருந்த பொசிஷன் நாங்கள் இருந்த பொசிஷனு அதனால் இப்போயும் எங்கேயா வெளியே பார்க்கல நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லை எப்போ சொன்னேன் இதை போய் சொல்லிக்கிட்டே நான் அப்படிலாம் நீங்கள் எதுவும் சொல்லிடுறாங்க சீரியலில் நடிப்போம் எல்லாம் பண்ணுவோம் அப்போ வந்து ஒரு ஃபோட்டோ எடுங்க என் செல்லு சரியில்லை அப்படின்போம் கூட நடிக்கிற லேடிஸ்கிட்ட அப்போ என்ன அவங்க நம்பர் வாங்கிறதுக்கு அவ்வளோ ஒரு கேவலமான எண்ணம் என் உங்கள் ஃபோட்டோவில் எடுங்க உங்கள் கேமரா நல்லா செல்லு அதில் எடுத்து எனக்கு அனுப்புங்கள் இல்லை நம்பர் வந்துடும்ல அப்படி வந்து உங்கள் ஃபோட்டோவில் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஐராட்ட சொன்னேன் ஐராவும் எடுத்து அனுப்பிச்சிருச்சு அதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் நம்பவே மாட்டீங்க நீ காலையில் கூட சிபிஐல சொல்லிச்சு ஆஃபீஸில் ஏன் நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேறீங்க ரொம்ப தேங்க்ஸ்ப்பா ஆமாம் பொழுது ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு கேட்டு இப்போ ஏன் நீங்கள் ஃபோன் பண்ண மாட்டேங்க கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த படத்தில் இந்த சீரீஸில் நிறைய பேர் எல்லா பேருமே நல்ல கேரக்டர்ஸு எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க எல்லாமே ஒரு வேறுபாடே இல்லை எல்லோருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அங்கே ரூமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு இருக்கும் அந்த செட்டுக்கு ஓரமாக ஒரு ரூம் இருக்கும் அந்த ரூமில் ஒரு ஏசி இருக்கும் அது நீங்கள் போய் தங்கிக்கங்க நான் அங்கே போயிருந்துட்டேன் முதல் அஞ்சாறு நாள் தான் அங்கே இருந்தேன் அதுக்கப்புறம் எப்போ போய் சிங்கப்பள்ளி கூப்பிட்டு வாங்கன்னு டேரக்டர் போதெல்லாம் டேரெக்டர் அஸ்டன் வந்துட்டு சார் அந்த ரூமில் சிங்கப்பள்ளி இல்லை சார்மா அப்படியே இந்த லேடிஸ்க்கெல்லாம் ஒரு ரூம் போட்டிருக்கு அங்கே இருக்காருன்னு போய் பாருங்க போய் உண்மையில அங்கே தான் சார் உட்காந்துருக்காரு அப்படி ஏன் சார் அங்கே போய் யாரும் இல்லை சார் இந்த ஏசி நல்லா இருக்குது அப்படி தான் போய் உட்காந்து அவங்களோட பேசிக்கிட்டே இருப்பேன் அப்புறம் அவங்களுக்கும் அது டெத்து விட்டுன்னு தெரியாது அவங்களுக்கு அப்படி ஒரு சீக்கிரம் எடுதுன்னு தெரியாது எங்கேயாவது ஃபோன் பண்ணி என்னைத்தையாவது புரோட்டாவாக வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு ஒரு பத்து மணியாக இருந்தாலும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க ரசிபோ அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்கிடுச்சு ஒன்றே ஒன்று கௌசி சாப்பிட்ட ஃபஸ்ட்டு இந்த டைட்டில் நான் கேட்கும்போது செருப்புகள் ஜாக்கிரதை அப்படின்னாங்க அப்புறம் உள்ளே பார்த்தோம்னா ஒரு டெட்பாடி எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கு அன்னையெல்லாம் டெப்பாடியாக நினச்சார் பாருங்க அவரெல்லாம் பாவம் அவர் எப்படியே டெட்பாடி உட்காந்துருக்கார் அஸ்டாண்டாகிட்டு சொல்கிறாரு தம்பி யூரின் போய்ட்டு வந்து உக்காந்துக்கிட்டாங்க அவன் போய் என்ன சொல்லணும் சார் அந்த ஆர்டிஸ்ட் யூரின் போகணும் தானே சொல்லணும்

உட்காந்தே இருக்கணும் டைலாக்லாம் கேட்டார் ஒரு ஒரு டைலாக் தரையிலையா ஒரு ஒரு டைலாக்லேயே ப்ராஸ்கட்லேயே போட்டுக்கோங்க அப்படினா தரல ரொம்ப நல்லா இருந்துச்சு அதாவது செருப்பு டெட் பாடி அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து இறந்தவொடனே ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வச்சுக்கிற மாட்டோம் மறுநாள் கூட வச்சுக்கிற மாட்டோம் ஐயாயிரூவா ஐம்பதனாயிரூவா வச்சுருப்போங்கன்னா கூட வாசலை கழட்டி வச்சுருவோம் பத்து ரூபா குங்குமம் தலை வரைக்கும் இருக்கும் ஆயிரம் ரூபா செருப்பு வாசல் வரைக்கும் நிறைய இருக்கும் நம்மளை கட்டிக்காத்தவன் நம்மளை சுத்த சேர்த்து வச்சவன் நம்மளுக்கு உயிர் உயிராக தூக்கி சம்மந்தவனாக இருந்தாலும் எட்டு மணி நேரத்துக்கு மேலே நம்ம வச்சுக்கிற மாட்டோம் அந்த மாதிரி செருப்பையும் இந்த டெட் பாடியும் வச்சு ஒரு விஷயம் பண்ணியிருக்கார் எனக்கு தெரிஞ்ச ஒரு கதை இருக்குது ஒருத்தன் போயிட்டே இருந்தான் பையனை கூப்பிட்டு போயிட்டே இருந்தான் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணான் டே தம்பி யே என்னடா இருக்கா என்னடா இல்லை என் பையனை கூப்பிட்டு வந்தேன் அந்த தாலுகாஃபிஸ் போனோம்னே ஏதோ திடீர்னு தூங்கிட்டேன் உன் வீட்டில் கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டு நான் அப்புறம் வந்து சாயந்தரம் அவனை தூக்கி போய் கூப்பிட்டு போயிட்டாங்க ஏதே கொண்டு போடா கொண்டு போடா நம்ம பிள்ளைடா என் உயிர் இருக்குது இன்னும் போய் பார்த்துக்குறேன் கொண்டு போய் குழந்தைய விட்டு போடான்னு சரிங்கண்ணா ஒரு பத்து நாள் கழிச்சு டெய் நேச ரேஷன் கடையில் ஒரு ரசி வாங்கினேன் அது உன் வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுறேன் நான் காலையில் வந்து எடுத்துக்கிறேன் ஆ வச்சுட்டு போடான்னு வச்சுட்டேன் அப்புறம் போயிட்டே இருந்தேன் என் செருப்பு அந்த போச்சு ஒரு வீட்டில் போட்டு போகிறேன் நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன்னு ரெண்டா வளர்க்க வரேன் உன் செருப்பு கொண்டு வந்து போகிறதுக்கு எப்படி தான் கிடச்சா அப்படின்னா நோக்கிக்கல அதுக்கடுத்து டே எங்கள் அப்பா சித்துக்கு முன்னாரு ஓ வீட்டு வழியாகத்தான் ஜூடு கட்டு போகிறேன் இன்னைக்கு மழை வந்துருச்சு அங்கே புகைக்க மாட்டேங்கு வேறு ஏதோ சொல்லிக்கிட்டு தாங்க நான் உன் வீட்டு வாசலில் வச்சுட்டு நாளைக்கு காலையில் வந்து விட்டு போகிறேன் உன்னே ஒன்றே கொன்னே போவேன் பணத்தை கொண்டு வந்து எங்கடா வைக்கிறேன் ஸோ இந்த செருப்புக்கும் பணத்துக்கும் நம்ம நம்ம சமூகத்தில் கொடுக்குற மரியாதை என்ன இருக்குது ஆனால் அதை அந்த செருப்பையும் அந்த டெட் பாடியும் வச்சு அவ்வளோ அழகாக எழுச்சூர் அமைச்சர் எழுதியிருக்கார் அவ்வளவு காமிக்கில் எழுதியிருக்கார் அதை அவ்வளவு சுவையாக அருமையாக ராஜேஷ் சூசை எழுதியிருக்கார் நம்ம ராஜேஷ் சூசைக்கு ஒரு ப்ளஸ் என்னென்னா ஃபஸ்ட்டு செருப்புகள் ஜாக்கிரதை டேரக்டட் பை சி ஃபிலிமில் டேரக்டட் பை ராஜேஷ்னு நம்ம எம்பு ராஜேஷ் சாரை போட்டு விட்டாங்க அப்போ என்ன நினைச்சேன் பெரிய வேலை தான் வந்திருக்கு அப்படின்னு அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம ராஜேஷ் சூஜையை போய் போடுறாங்க நல்லது உங்களுக்கு அது சவாரி மாதிரி ஒரு பேர் கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயம் ஓகேவா ராஜேஷ் சாரே பத்து வாலிபர் வழிபடுற சங்கத்திலேருந்து நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம் அப்போ கூட இன்டர்வியூவில் கூட நாங்கள் கடவுள்கிட்ட நாங்க குமார் அப்போ நாங்கள் பண்ணும்போது டேரக்டராக ரைட்டராக அப்படிங்கறையில் இப்போ ஒரு செகண்ட் கூட ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் கூட கேப்பே இல்லை ரைட்டர் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு அப்படி சொன்னார் ஸோ அவர் அந்த அளவுக்கு அந்த ரைட்டிங்கை ரொம்ப நேசிக்கிறார் ஸோ இங்கே உக்காந்துருக்க எல்லோரும் இங்கே வேலை பார்த்த அனைவருக்கும் நன்றி நன்றி ஜி ஃபைவ் கௌசிக் சார் சிங்காரன் சாரில் அவங்களோட மிகப்பெரிய உழைப்பில் இந்த படம் வந்திருக்கு எல்லோரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒம்பது தொண்ணூற்றொம்பது ரூபா கேட்கவே இல்லை உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் சேர்த்து தான் தொண்ணூற்றம்பது ரூபா இருக்கிறாங்க ரொம்ப கம்மி கூட கூட இரநூறுவா போட்டு விட்டு அதை கொஞ்சம் பார்க்குறேங்க அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பாருங்க பெல் பட்டன் கூட இருந்து அமுக்குங்க செருப்புகள் சேர்க்குறத கொண்டாடுங்க இங்கே இருக்க இந்த இந்த சின்ன டீம் இந்த டீம் பெரிய பிளாட்ஃபார்முக்கு இன்னும் மிகப்பெரிய உயரத்துக்கு வரணும் அதுக்கு உங்களோட எல்லா சப்போர்ட்டும் வேணும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்க உங்களுக்கு யாராவது நாளைக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க அந்த பயத்துலேயாவது சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ